உச்சநீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு தேர்தல் பத்திரங்களை தடை செய்துள்ளது. இதற்கான காரணம் மற்றும் இதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறித்து விவரிக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம்.
இந்தியாவில் இது தேர்தல் ஆண்டு. அடுத்த மாதம் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் ஆரம்பிச்சிடும். ஒரு மாதம் நாடு முழுவதும் தேர்தல் நடைபெறும். மே மாதம் யார் ஆட்சியை பிடிக்கிறார் என்பது நமக்கு தெரிய வரும். இந்த பரபரப்பான சூழல்ல தான் இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் வாசிக்கப்பட்ட தீர்ப்பை உற்று பார்த்தார்கள். அதாவது ஆங்கிலத்தில் இதை எலக்டரல் பாண்ட்ஸ் என அழைப்பார்கள். தேர்தல் பத்திரங்கள் எதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் தீர்ப்பு வாசிக்கப்பட்ட அந்த பரபரப்பான நிமிடங்களை சற்றே பார்த்து விடுவோம்.
There is also a legitimate possibility that financial contribution to a political party would lead to quid pro quo arrangements because of the close nexus between money and politics. Quid pro quo arrangements could be in the form of introducing a policy change.
உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வால் விசாரிக்கப்பட்டால் அதை அரசியல் சாசன அமர்வு என்று அழைப்பார்கள். அப்படிப்பட்ட அரசியல் சாசன அமர்வு தான் இந்த வழக்கை விசாரித்து இன்று தீர்ப்பை வாசித்தது. சரி, உச்சநீதிமன்றம் ஏன் இதை தடை செய்திருக்கிறது? முதல்ல அந்த தேர்தல் பத்திரங்கள் என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டுமாயின், அரசியல் கட்சிகளுக்கு நிதி வேண்டுங்க. வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் அவங்க மக்களை தொடர்பு கொண்டு அவங்க பார்ட்டி ஆக்டிவிட்டீஸ் பற்றி பிரபலப்படுத்தணும் அப்படின்னாலும் அதிலிருந்து ஆரம்பித்து, விளம்பரத்திலிருந்து ஆரம்பித்து தேர்தல் செலவுகளுக்கும் சரி, நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு குட்டி விமானம் அல்லது ஹெலிகாப்டர் எடுத்துக்கொண்டு பறக்க வேண்டுமானாலும் சரி, அரசியல் கட்சிக்கு நிதி தேவைப்படுகிறது. அந்த நிதி எவ்வாறு வருகிறது? ஒன்று ரொக்க பணமாக கொடுக்கலாம். ஆனால் ரொக்க பணம் 20,000க்கு மேலே கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கணக்கு காட்ட வேண்டியிருக்கும். அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. சரி, இரண்டாவது ஆப்ஷன் அவர்களுக்கு இருக்கிறது. அது என்ன? அதுதான் தேர்தல் பத்திரங்கள். இந்த தேர்தல் பத்திரங்கள் எங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஸ்டேட் பேங்க்ல கிடைக்கும். அதாவது 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரம் இருக்கு. ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு தனியாரோ ஒரு தனி நபரோ இந்த தேர்தல் பத்திரங்களை காசு கொடுத்து வாங்கி அவர்களுக்கு பிடித்த அரசியல் கட்சியிடம் ஒப்படைக்கலாம். உங்ககிட்ட இருக்க பணம் போல் 1000 ரூபா, 10,000 ரூபா, 1 லட்சம் ரூபா, 10 லட்சம், 1 கோடி வரையில் நீங்கள் அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி ஒப்படைக்கலாம். இப்போ இவ்வாறு தேர்தல் பத்திரங்கள் விற்கப்படுகின்றன. சரி, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன் இந்த எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி, இந்த தேர்தல் பத்திரங்கள் ஆண்டுக்கு 4 முறை விநியோகிக்கப்படும். 10 10 நாட்களாக, ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர். இந்த ஆண்டுக்கான தேர்தல் பத்திரம் ஜனவரி மாதத்தில் விற்கப்பட்டது இந்தியா முழுவதும் 29 இடங்களில். தேர்தல் சமயங்களிலும் இந்த பத்திரம் விற்கப்படுகிறது. எதிர்கட்சிகள் ஏன் இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, கடந்த ஆண்டு மட்டும் தேர்தல் பத்திரங்கள் எலக்டரல் பாண்ட்ஸ் மூலமாக காங்கிரசுக்கு எவ்வளவு வருவாய், பாஜகவிற்கு எவ்வளவு வருவாய்? பாஜகவிற்கு சுமார் 1300 கோடி, 7 மடங்கு குறைவாக தேர்தல் பத்திரம் மூலமாக நிதி பெற்றிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. 171 கோடி மட்டுமே பெற்றிருக்கிறது. எதனால் இந்த வழக்கு தொடர்ந்தவர்கள் தேர்தல் பத்திரத்தை எதிர்க்கிறார்கள்? அவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பெரிய நிறுவனங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுக்கிறாங்க அரசியல் கட்சிக்கு. அப்படி இருக்கும்போது இது ஸ்டேட் பேங்க் மூலமாக மட்டுமே இந்த பத்திரங்களை வாங்க முடியும் என்பதால் மத்தியில் ஆட்சியில் உள்ள கட்சிக்கு அந்த தகவல் தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால எந்த நிறுவனங்கள் யாருக்கு பணம் கொடுத்திருக்காங்கன்னு அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால பெரிய நிறுவனங்கள் எதிர்கட்சிக்கு பெரிய அளவில் பணம் தர முடியாது, ஆளுங்கட்சிக்கு தர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆளும் கட்சிக்கு அவர்கள் எலக்டரல் பாண்ட்ஸ் மூலமா பணம் கொடுத்தார்களே ஆயின் அவர்களுக்கு ஏதாவது தேவை என்று எதிர்பார்ப்பாங்கல்ல, இதுதான் குவிட் ப்ரோ கோ என்று அழைப்பார்கள். ஆங்கிலத்தில் சம்திங் ஃபார் சம்திங், நான் உனக்கு பணம் தரேன், நீ எனக்கு என்ன தருவாய் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. மத்திய அரசிடமிருந்து அவர்களுக்கு எதிர்பார்ப்பும் இருக்கும் என்ற பாயிண்ட்டும் முன்வைக்கப்பட்டது. இரண்டாவது, இதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தார் என்பதை வெளிப்படையாக சொல்வது கிடையாது. அதனால் ஆளும் கட்சிக்கே இது அதிக சாதகமாக அமைகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். அது மட்டுமில்லை, வேற என்னென்ன குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகிறது அப்படின்னா, இதுல வெளிநாட்டு பணங்களும், அதாவது கருப்பு பணம் கூட இந்த ரூபத்தில் உள்ளே வந்துவிடலாம் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. இந்த வழக்கு சில ஆண்டுகள் விசாரிக்கப்பட்டது, இன்று தீர்ப்பு வாசிக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பின் தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் தீர்ப்புல தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது இனி ஸ்டேட் பேங்க் இந்த பத்திரங்களை விற்கக்கூடாது. ஏற்கனவே விற்கப்பட்ட பத்திரங்கள் யார் எவ்வளவு காசு கொடுத்து பத்திரம் வாங்கியிருக்காங்க, அந்த பத்திரங்களை எந்த அரசியல் கட்சிக்கிட்ட கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த 3 வாரத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு ஸ்டேட் பேங்க் சொல்லிவிட வேண்டும். தேர்தல் ஆணையம் அவங்களுடைய வெப்சைட்ல இந்த தகவல் போட்டுவிட வேண்டும். தமிழகத்தில் உள்ள வாக்காளர், இந்தியாவில் உள்ள வாக்காளர்கள், அதாவது பொதுமக்கள் யார் எவ்வளவு நிதி எந்த கட்சிக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள இது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கிறது. இனி பொதுமக்கள், அதாவது அடுத்த மாசமே தெரிந்து கொள்ளலாம் எந்த நபர், எந்த நிறுவனம், எந்த அரசியல் கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த தீர்ப்புடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்த அரசியல் கட்சிகள், ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் வாங்குகிற நன்கொடையில் 56%, அதாவது பாதிக்கும் மேல எலக்டரல் பாண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெறுவது குறிப்பிடத்தக்கது. இனி அவ்வாறு பெற முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.